சிறப்பான நிகழ்ச்சி. சிறு பிள்ளைகள் தங்களுடைய பதவி உயர்விலே ஒரு ப்ரமோஷன் என்ற ஒரு நாளை கொண்டாட அனைவரும் கூடியிருக்கிற இந்த நல்ல தருணத்தில் எனது அன்பான மாணவி கதிர்ச்செல்வி தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்ததை எண்ணி மகிழ்ந்து நம்மோடு பகிர்ந்து கொள்ள இந்த நேரத்தில் வந்திருப்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆம், கதிர்ச்செல்வி என்று சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருவது, நான் ஹெச்எம் என்ற முறையில் எப்போதும் யாரை எதற்காக அழைத்தாலும் அந்த பகுதியில் அவள் இருந்தால் முதலில் ஓடி வருவாள்.
சிறந்தவர்கள், மூத்தவர்கள், மற்றவர்களுக்காக உதவி செய்பவர்கள் என்று பலர் நம்முடைய மேடையில் இருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் வணக்கங்கள். என்னுடைய அன்பு குழந்தைகள் அனைவருக்கும் இந்த காலை நேரத்திலே வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அழகான நிமிடம் எப்படிப்பட்ட நிமிஷம் அப்படின்னா, ஒரு டீச்சரா மட்டும்தான் இதை உணர முடியும். இங்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கு தான் இது தெரியும். ஆனா சொல்றேன், ஒருவேளை உங்களுக்கு புரியுதான்னு யோசிச்சு பாருங்க. வேற எந்த துறையிலையுமே ஜெயிச்ச ஒருத்தருடைய பெருமை என்னோட பெருமை அப்படின்னு தோணாது. ஒருவேளை பெற்றோருக்கு கொஞ்சம் தோணலாம், என் பிள்ளை ஜெயிச்சுட்டான் அப்படின்னா நானே ஜெயிச்ச மாதிரி இருக்கும். ஆனா இங்க நிக்கிற இந்த நிமிடம் எங்களுடைய மாணவி இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார் என்பது என்னமோ நாங்களே போய் ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது. அதற்கு நான் ஆண்டவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஆசிரியராக இருப்பதனாலே எங்களால ஒரு கலெக்டராக கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுது, ஒரு என்ஜினியர் ஆகிற ஒரு ஸ்டூடெண்டுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுது, ஒரு அரசியலே அரசியலிலே சிறந்த பிரமுகரா ஒருத்தர் உருவானாங்கன்னா அந்த சந்தோஷத்தையும் எங்களால அனுபவிக்க முடியுது. ஆனா இவ்வளவு ஆண்டுகளில் இது ஏன்னா சும்மா நினைச்ச உடனே எல்லாம் கிடைக்கிற வெற்றி கிடையாது. ரொம்ப வருஷமா கன்சிஸ்டன்டா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் என்னென்ன கத்துக்க முடியும் அப்படின்றத பார்த்து கத்துக்கிட்டு எந்தெந்த ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிற அத்தனையிலையும் நல்ல விஷயங்களை உள்வாங்கி எடுக்க இருக்கக்கூடிய ஒரு வெற்றி தான் இன்றைக்கு கதிர்ச்செல்வி பெற்று இருக்கிற இந்த ஒரு வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இங்கு அமர்ந்திருக்கிற கதிர்ச்செல்விக்கு மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுக்கு நான் ஒரு நிமிஷம் கூட தயங்கவே இல்லை. ஸோ நீங்களும் வந்து சின்ன வயசுல இருந்து வந்து ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். ஃபெயிலியர்ஸ் எந்த அளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வாழ்வுல உயர முடியும். போன குரூப் டூ எக்ஸாம்ல நான் தோத்துட்டேனே அப்படின்னு சொல்லி நான் வந்து வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னால ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு உங்க முன்னாடி வந்து நின்றுக்க முடியாது. அதனாலதான் நான் சொல்றேன், தோக்கிறதுக்கு நம்ம எந்த நிலையிலுமே வந்து வருத்தப்படவோ இல்லை வந்து வெக்கப்படவோ கூடாது. எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றதுக்கும் நான் இது வரைக்கும் வெக்கப்பட்டது இல்லை. எவ்வளவு சின்னவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எனக்கு தெரியலன்னா நான் கே கேட்பேன், அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். அதே மாதிரி இன்டர்வியூலையும் சரி, இப்ப குரூப் ஒன் இன்டர்வியூல நமக்கு ஒரு கேள்வி தெரியலன்னா நம்ம தாராளமா தெரியலன்னு சொல்லலாம். நான் வந்து இப்ப இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் ஸ்லாப் மார்க் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அதுதான் டாப் மோஸ்ட் மார்க், அதுக்கு மேல அவங்க மார்க் போட மாட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லாப் நான் மூணு கொஸ்டின் தெரியல அப்படின்னு தான் இன்டர்வியூல சொல்லியிருந்தேன். இது எதை காட்டுதுன்னா நம்மளோட நேர்மையை தான் காட்டுது. ஏன்னா வந்து நம்ம எனக்கு தெரியலங்கிற விஷயத்த நம்ம நேர்மையா ஒத்துக்கிறோம். அதுவும் இல்லாம இந்த உலகத்துல எல்லாமே தெரிஞ்சவங்கன்னு யாராவது இருக்காங்களா? இல்ல இல்ல. அப்புறம் நம்ம தெரியலன்னு சொல்றதுக்கு ஏன் வெக்கப்படணும்? அதனால எல்லாருமே தெரியாததை தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க, ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருங்க. அப்புறம் ரீசெண்டா நான் வந்து பார்த்த விஷயம்ல வந்து எனக்கு கொஞ்சம் ஆஹ் அது வந்து வருத்தத்தை கொடுத்தது என்ன அப்படின்னா, அந்த நீட் எக்ஸாம்ஸ்க்காக நிறைய பேர் வந்து அது அதை எழுத முடியல, அதுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ இல்ல வருத்தப்படுறதோ டிப்ரெஷன்ல போகிறது, இதை வந்து பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப வாழ்க்கையில எதுவுமே முடிவு கிடையாது. நம்ம ஏன் அந்த ஒரு எக்ஸாம், இப்ப டாக்டர், இப்ப நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் ஸ்கூல் டைம்ல ஆக்சுவலி. ஏன்னா உண்மையா சொல்லணும்னா எனக்கு வந்து ஸ்கூல் டைம்ல பெரிய இன்ட்ரெஸ்ட், கரியர் சூஸ் பண்ற அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கோ அவேர்னஸோ இல்ல. இருந்தாலும் எல்லாரும் டாக்டர் டாக்டர்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். பயாலஜில கொஞ்சம் மார்க் குறைஞ்சிருச்சு, அதனால எனக்கு டாக்டர் சீட் கிடைக்காதனால நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஜாயின் பண்ணி படிச்சேன். இப்ப வந்து அதை அதனால நான் வந்து டாக்டர் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் நான் என்னோட வாழ்க்கையை ப்ரொசீட் பண்ணிருக்க முடியாது. இன்னைக்கு நான் இப்ப அதை விட பெரிய பொசிஷனுக்கு என்னால போக முடிஞ்சிருக்கு இல்லையா? அப்ப ஏன் நம்ம டாக்டர் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படணும்? ஸோ நான் உங்க எல்லாருக்குமே சொல்றது இதுதான், எதுவா நடந்தாலும் லைஃப்ல வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட இருங்க. இது இது நடக்கலன்னா என்ன அப்படின்னு ஒரு கூலான மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னும் முக்கியமானது அப்படின்னு நான் லைஃப்ல பாக்குறது ப்ராக்ரஸ் தான். இப்ப வந்து இன்னைக்கை விட நான் நாளைக்கு வந்து பெட்டரா இருக்கனா, ஏதாவது ஒரு விஷயத்தாவது தெரிஞ்சிருக்கனா அப்படிங்கிறத நம்ம வந்து என்ஷூர் பண்ணணும். நான் வந்து என்னுடைய ப்ரிப்பரேஷன்ல வந்து நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, நான் வந்து சிக்ஸ் இயர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ சிக்ஸ் இயர்ஸா வந்து எப்படி வந்து நான் வந்து கன்சிஸ்டண்டா படிச்சேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு வந்து என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, கன்சிஸ்டண்டா நான் படிச்சதுக்கு காரணம் வந்து கன்சிஸ்டண்டா படிச்சதுக்கு நான் என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்கவே இல்லை. எப்படின்னா நான் வந்து ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட தான் இருப்பேன். ரிசல்ட் வரலன்னா என்ன, நம்ம படிப்போம், நம்மளோட ப்ராசஸ் நம்ம ஒழுங்கா பண்ணுவோம் அப்படின்னு நான் இருந்தேன். ஸோ ரிசல்ட்டை வச்சு ரிசல்ட்டை நினைக்கும் போது தான் நம்மளுக்கு பயம் வருமே தவிர, நீங்க வந்து ரிசல்ட்டை நினைக்காம ப்ராசஸை மட்டும் கரெக்டா பண்ணுங்க, ரிசல்ட் தானா வரும். அதனால நீங்க எல்லாருமே வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, லைஃப்ல பாசிட்டிவா இருங்க. எதுவுமே ஒரு முடிவு கிடையாது. நம்ம திரும்பி எழுந்திரிச்சு, ஃபெயிலியர் வந்து எத்தனையோ பேர் ஆவாங்க, திரும்பி யார் எழுந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட சக்சஸை டிசைட் பண்ணுது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பல பேர் வந்து குரூப் டூ எக்ஸாம்ல கிளியர் பண்ணாங்க. அன்னைக்கு எனக்கு அது வருத்தமா இருந்துச்சு, நம்மளால ஏன் கிளியர் பண்ண முடியல. ஏன்னா நான் எல்கேஜில இருந்தே என்னோட இன்னைக்கு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் இப்போ எனக்கு இந்த டுவெண்ட்டி செவன் இயர்ஸுமே நான் படிப்புக்காக மட்டும்தான் நான் என்னோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பிடிச்ச பல விஷயத்த நான் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன். அப்புறம் இன்னொன்னு முக்கியமா வந்து நான் என்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயம்னு பாக்குறது, நான் ஒரு ஆப்டிமிஸ்ட். ஆப்டிமிஸ்ட்னா நான் எல்லாத்தையும் பாசிட்டிவா தான் எடுத்துப்பேன். இப்ப ஸ்கூல் படிக்கும் போது டாக்டர் சீட் கிடைக்கல அப்படிங்கறத நான் எப்படி பாசிட்டிவா எடுத்துக்கிட்டேன்னா, அன் சரி விடு, நம்மளுக்கு வந்து இதை விட நல்லதா ஏதோ கிடைக்க போகுது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு, அதே மாதிரி இப்ப பாத்தீங்களா, இப்ப டாக்டர் ஆயிருந்தேன்னா என்னால இப்ப டெப்டி கலெக்டர் போஸ்டிங்க்கு சூஸ் ஆக முடியாது, அது ஒண்ணு. அதே மாதிரி போன குரூப் டூ எனக்கு கிடைச்சிருந்ததுன்னா நான் அதுக்கப்புறம் ஒன் படிச்சிருப்பேனா, எனக்கு டைம் கிடைச்சிருக்குமாங்கிறது தெரியல. ஸோ அதுவும் எனக்கு பாசிட்டிவா தான் முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே வந்து எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கோங்க. லைஃப்ல பாசிட்டிவா இருங்க, யாருமே ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது.